2026இல் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியில் பாமகவா? கிரீன் சிக்னல் கொடுத்தாரா Anbumani ramadoss? வாங்க விரிவா பார்க்கலாம். 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய பாமக தலைவர் Anbumani ramadoss அவர்கள் சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. கடந்த 2021 சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக கூட்டணியில் அதிமுகவும் பாமகவும் இணைந்தாங்க. ஆனா 2024 மக்களவை தேர்தலின் போது பாஜக கூட்டணியை விட்டுவிட்டு அதிமுக வெளியேறிவிட்டது. அப்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க விரும்பினாரு. ஆனால் தலைவர் அன்புமணி அவர்களோ பாஜக கூட்டணியை விரும்பினார். இறுதியில் அன்புமணி அவர்களின் விருப்பப்படியே பாஜகவுடன் பாமக கூட்டணி அமைச்சாங்க. அதுவரைக்கும் ராமதாஸ் அன்புமணி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு இந்த கூட்டணி முடிவை அடுத்து மோதல் போக்காக மாறியது அப்படின்னு சொல்லலாம். பாமகவில் தந்தை மகன் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையம் அன்புமணி அவர்களை அங்கீகாரம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கட்சியின் மாம்பழ சின்னமும் அன்புமணி அவர்கள் பக்கம் சென்றிருக்கு. இந்த நிலையில் அந்த கட்சி 2026இல் எந்த கூட்டணியில் இணையும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருந்தது. தமிழ்நாடு பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட பைஜயந்த் பாண்டா கடந்த வாரம் பனையூரில் உள்ள பாமக அலுவலகத்துல அக்கட்சி தலைவர் Anbumani ramadoss அவர்களை சந்தித்து பேசியிருக்காரு. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இடம்பெறும் அப்படின்னு அன்புமணி அவர்கள் நம்பிக்கை தெரிவித்ததாக கூறப்படுது. விரைவில் கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை நடைபெறும் அப்படின்னும் பின்னர் அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதிமுக, பாஜக, தவெக கட்சிகளுடன் இன்னும் சில சிறிய கட்சிகளும் இணைந்தால் 2026 தேர்தலில் வெற்றி நிச்சயம் என்று கணக்கு போட்டு அந்த கூட்டணியில் இணைய அன்புமணி அவர்களும் விருப்பம் தெரிவித்திருக்காரு. அதே சமயம் கட்சியை பலப்படுத்தவும் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லவும் தங்களுக்கு இந்த முறை கணிசமான எம்எல்ஏக்கள் தேவை அப்படிங்கிறதுனால 30 தொகுதிகளை தங்களுடைய கட்சிக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்னு அன்புமணி அவர்கள் பேச்சுவார்த்தையை தொடங்கி இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. இந்த கூட்டணி, அதாவது அதிமுக, தவெக, பாமக, பாஜக இந்த கூட்டணி அமைந்தால் திமுக கூட்டணிக்கு கடும் சவாலாக அமையும் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.